பிக்காளி பையனா என்னன்னு கேட்டாங்க எங்க அண்ணன்ட்ட. அவர் பிக்காளி பையன்னு சொல்லிட்டாருங்க. எங்க ஊர்ல சாதாரணமா சொல்லுவோம். யார சொல்லுவோம்? நில அபகரிப்பு பண்றவன் பிக்காளி பையன், ஆத்து மண்ணில் கொள்ளடிக்கிறவன் பிக்காளி பையன், கனிம வளத்தை கொள்ளடிக்கிறவன் பிக்காளி பையன், அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல எஃப்ஐஆர் லீக் பண்ண அயோக்கிய பையன் பிக்காளி பையன். தமிழ்நாட்டுல நான் ஆட்சிக்கு வந்தா பாலாறு தேனாடு ஓடும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்கு, நீட் தேர்வு நீக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப மத்திய அரசு கிட்ட தான் நீட் தேர்வை நீக்கக்கூடிய அதிகாரம் இருக்குன்னு சொல்ற செயலுக்கு பெயரு பிக்காளித்தனம். சொல்றவன் பிக்காளி பையன். கச்சத்தீவை தூக்கி கொடுக்கும்போது கம்ப கூட்ட கையை வச்சு படுத்துக்கிட்டு கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம், கச்சத்தீவை மீட்க முயற்சி செய்வோம், கச்சத்தீவை மீட்க will try அப்படின்னு சொல்ற அந்த செயலுக்கு பேரு பிக்காளித்தனம். செஞ்சவன் பிக்காளி பையன். முல்லை பெரியாறு பிரச்சனை இல்ல, காவிரி ஆற்று பிரச்சனை இல்ல, வைகை ஆற்று பிரச்சனை இல்ல, அமைதியா இருந்து துரோகம் செய்த செயலுக்கு பேரு பிக்காளித்தனம். செஞ்சவன் பிக்காளி பையன். தெரியாம மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்து இந்த பக்கம் காசை வாங்கிட்டு ஹைட்ரோ கார்பனையும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு கூடங்குளம் அணுகுல ஸ்டெர்லைட் ஆலை எண்ணூர் தொழிற்சாலை என்று நாசக்கார திட்டங்களுக்கு கையெழுத்து போட்ட செயலுக்கு பெயரு பிக்காளித்தனம். செஞ்சவன் பிக்காளி பையன். ஐம்பதாயிரம் ஆண்டிற்கு மூத்த தமிழை ஐயாயிரம் ஆண்டிற்கு முன்பே உலகத்தின் இன்னும் இரும்பு இரும்பு நாகரிகம் தொடங்குகிற காலத்துக்கு முன்பே இரும்பை உருக்கிற தொழிற்சாலையை வைத்திருந்த தமிழர்களை எவன் எவன் திராவிடன்னு சொல்றானோ அவன் தாண்டா பிக்காளி பையன். தாத்தான்னு சொன்னங்க, தாத்தா பிக்காளி பையன. இந்த பிக்காளி பையனா திராவிடன் என்று அர்த்தம். சத்தியமா பிக்காளி பையன் என்றால் திராவிடன் என்று அர்த்தம். நான் சொல்லலைங்க, ஈழத்திலே வாழ்ந்த ஒரு மொழியியல் ஆராய்ச்சியாளர் தோழர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அந்த நூல் ஆவணமாக இருந்தது, இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது எங்கிட்ட. பிக்காளி பையன் என்றால் திராவிட ஆதாரம் இருக்கிறது. சும்மா பேச நான் ஒண்ணும் கருணாநிதி மகன் கிடையாது, நான் சீமான் தம்பி, பொய் சொல்ல மாட்டேன். இருக்கு அந்த ஆதாரம். என்ன ஆயிற்று என்றால், யாழ்ப்பாணம் நூலகம் எரிந்த பொழுது அந்த ஆவணம் அழிந்து போயிடுச்சு. அது அழிந்து போன ஆவணம் உனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறீங்களா? யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலா போன என்னுடைய தாத்தா சொன்னாரு. எங்க தாத்தா சுற்றுலா போனதுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்கு. கப்பல்ல போனாரு, போன ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு போனது உண்மை. ஏன்னா எங்க ஆட்சியில கேளு, எங்க ஆட்சியும் செத்து போச்சு, தாத்தாவும் செத்து போச்சு, கேட்க முடியாது. என்ன?